அன்பிற்கும் உரிய சகோதரர்களே பெரியோர்களே புனிதமான ரமதானியினுடைய இருபத்தி மூன்றாவது தினத்தின் தராவீகை நிறைவு செய்துவிட்டு இந்த ஒற்றைப்படை இரவிலே சிறப்பாக நல்லமல் செய்வதற்கு நாம் தயாராக இருக்கிறோம் இன்று ஓதிய வசனங்களிலே நம் எல்லோருக்கும் பிடித்தமான ஒரு அத்தியாயம் சூர்ஆர் ரஹ்மான் அதை ஓதுவதற்கும் சரி கேட்பதற்கும் சரி அப்படியே அது நம்மை ஈர்க்கும் அதுவும் குறிப்பாக சிறப்பான குரல் வளம் மிக்கவர்கள் அதை ஓதும் பொழுது அதன் ரசனையே தனிதான் சூரா ரஹ்மான் அதனுடைய அமைப்பு அந்த வரிசை வரிசை பிரகாரம் அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த விதம் அதுவும் அழகு உள்ளே அல்லாஹ் பேசக்கூடிய விஷயம் அதுவும் அழகு ஒரு ஒரு சில ஒவ்வொரு வசனங்களுக்கும் இடையில் அல்லது ரெண்டு ரெண்டு வசனங்களுக்கு இடையிலே ஃபபி ஐயே ஆலா ரப்பி குமா து நீங்கள் இரு கூட்டத்தினர் இருக்கிறீர்கள் ஜின் வர்க்கம் உங்கள் ரெண்டு பேரில் நீங்கள் யார் இதை பொய்ப்படுத்த போகிறீர்கள் என்று அல்லாஹ் கேட்கிறான் உங்களை யார் இதை பொய்ப்படுத்த முடியும் வரிசைப்படுத்துகிறான் மனிதனுடைய துவக்கத்திலிருந்து கலகல் இன்சானமின் சல்சானின் கல் ஃபஹார் என்று தொடங்குகிறது அதிலிருந்து மனிதனுக்கு நாம் கொடுத்த அருள் இந்த உலகத்தில் எல்லாம் போகும் அல்லாஹ் மட்டும் அழிய மாட்டான் என்ற செய்தி பாவிகளுக்கான விஷயம் என்ன நரகத்தினுடைய கோர முகம் என்ன சொர்க்கத்தினுடைய நிலைப்பாடு என்ன என்று ஒவ்வொன்றாக அல்ல அடுக்குகிறான் கடல் நீங்கள் பார்க்கிறீர்கள் உலகத்திலே எழுபத்தோரு சதவீதம் கடல்தான் இருக்கிறது ஆனால் மேலோட்டமாக பார்க்கிறீங்க ஆனால் அந்த கடலுக்கு கீழே நம்ம திரையை வச்சுருக்கோம் தெரியுமா நல்லா கேட்குறான் இங்கிருந்து அங்கே நீர் போகாது அங்கே இருக்கக்கூடிய தண்ணீர் இங்கே வராது அல்ல இதையெல்லாம் கேட்டுவிட்டு இதில் எதை நீங்கள் பொய்ப்படுத்துகிறீர்கள் என்று வினவுகிறான் அன்பர்களே ரொம்பவும் அழகான சூறா இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா ரொம்ப ஆச்சரியமான விஷயம் நமக்கெல்லாம் சந்தோஷப்படுத்தக்கூடிய விஷயம் என்னவென்றால் இந்த சூறாவை நாளை மறுமையிலே அல்லாஹு தாரா சொர்கவாதிகள் இடத்திலே ஓதி காண்பிப்பானான் ஹதீஸில் வந்திருக்கிறது திருமிதி ஷரீஃபிலே ஒரு ஹதீஸ் வந்திருக்கிறது நபிகள் நாயகம் சொல்லல்லாஹி வசல்லம் சொன்னார்கள் நாளை மறுமையிலே அல்லாஹ் சொர்க்கவாதிகள் அல்லாவை பார்க்க வருவார்கள் ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை வருவாங்க ரெண்டு தடவை அல்லாவிடத்திலே வந்து இருப்பார்கள் அவனுடைய அந்த திருமுகத்தை அந்த பேரொழியை அப்படியே பார்த்து சொக்கி போய் அமர்ந்திருப்பார்கள் அவர்களுக்கு அல்லா எந்த மேடை அமைத்து கொடுத்திருப்பார் என்றால் அவர்களுடைய அமல்களுக்கு தக்கவாறு மேடை அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய நன்மைகளுக்கு தக்கவாறு மேடை சிலருக்கு கஸ்தூரி மேடை சிலருக்கு தங்க மேடை சிலருக்கு மரகத மேடை சிலருக்கு வைர மேடை சிலருக்கு வெள்ளி மேடை அந்தந்த மேடையிலே அவர்கள் அமர்ந்திருப்பார்கள் சரி அவங்க என்ன செய்வாங்க அல்லாஹுவின் திரு வா வா குரலிலிருந்து வெளிப்படுகிற அல்லாஹுவின் வேத வரிகளை கேட்பார்கள் குரான் ஷரீஃபு கேட்பாங்க ஹதீஸ் எப்படி வருகிறது என்றால் லம் இதுவரை அவங்க வாழ்க்கையிலே அப்படியான ஒரு குரலை கேட்டிருக்கவே மாட்டார்கள் அப்படியான ஒரு பேரழகை அவர்கள் அந்த குரலிலிருந்து கேட்பார்கள் அல்லாஹ் ஓதுவான் ஓத ஓத வச்சக்கன் வாங்காமல் வைத்தக்காது வாங்காமல் அந்த வசனங்களை கேட்டுக்கொண்டே இருப்பார்கள் அது இதில் வேறு சில அடிப்புகளை வந்திருக்கு ரஹ்மான் சுரா ஓதலான்னு வந்துருக்குது இன்னும் சில அறிப்புகளில் பக்ராசுரா அல்லா ஓதலான்னு வந்திருக்குது அவங்க எல்லாம் அப்படியே அந்த குரான் வசனங்களை கேட்டு குளிர்ச்சி அடைஞ்சி தங்களுடைய வீட்டுக்கு திரும்புவாங்களாம் திரும்புகிற நேரத்தில் அவங்களுக்கெல்லாம் மனசில் என்ன சந்தோஷம்னா நாளைக்கும் நம்ம வரப்போகிறோம் மறுபடியும் அல்லாஹுடைய அந்த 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 குரலை அந்த இனிமையான திருக்குறானுடைய வசனத்தை ஓதுவதை நாம் கேட்கப் போகிறோம் என்ற ஆனந்தத்திலே திரும்பி போவார்கள் என்ற ஒரு செய்தியை நாம் திருமதி ஷரீஃபிலே பார்க்கிறோம் இங்கே நமக்கு என்ன செய்தின்னா நாம் இன்றைக்கு ஓதின இந்த ரஹ்மான் சூரா அல்லா நாளை மறுமையிலே சொர்க்கவாதிகளிடத்திலே காட்டப் போகிறான் அல்லா நம் எல்லோரையும் சொர்க்கத்திலிருந்து கேட்கக்கூடிய தொகுபிகை நசி பகவானாக அன்பான சகோதரர்களே இந்த சூராவின் துவக்கத்திலே பாருங்கள் அல்லாவிற்கு தொண்ணூத்தொம்பது திருநாமங்கள் இருக்கிறது இல்லையா வலில்லாஹில் அஸ்மா உல் ஹஸ்னா அல்லாவிற்கு பல அழகிய திருநாமங்கள் இருக்கிறது ரஹ்மான் இருக்குது ரஹீம் இருக்குது மாலிக் இருக்குது குத்தூஸ் இருக்குது சமத் இருக்குது காதிர் இருக்குது முகத்ததிர் நிறைய இருக்குது ஆனால் அல்லாஹ் இதில் தொண்ணூத்தொம்போதில் தன்னுடைய பேர் அத்தாட்சிகளை சொல்லக்கூடிய அந்த அத்தியாயத்தை துவக்கும் பொழுது ரஹ்மான் என்று துவங்குகிறார் நீங்கள் பாருங்கள் குரானினுடைய துவக்கத்தை பாருங்கள் சூரத்துல் ஃபாத்திகா ரப்பில் ஆலமீன் துவங்குகிறதா அதன் அடுத்த வார்த்தை என்ன அர் ரஹ்மான் நிர் ரஹீம் ரஹ்மான் என்ற வார்த்தை இருக்கிறது ரொம்ப அர்த்த புஷ்டி உள்ள வார்த்தை ரொம்பவும் கரிசன மிக்கவன் மிக மிக கிருணை கருணை காட்டக்கூடியவன் அடியார்கள் மீது பேரன்பு மிக்கவன் என்று அல்லாஹ் தன்னை வெளிப்படுத்துகிறான் எனவேதான் அந்த பேரன்பு மிக்கவனுக்கு என்ன குணம் இருக்கிறதோ அடியார்களே நீங்களும் அந்த குணத்தில் கொஞ்சத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று ஹசர் ஹசூல்லாஹி சல்லல்லா அழை சொன்னான் ரஹ்மான் உலகத்தில் உள்ளவர்கள் கருணை காட்டக்கூடிய உள்ளம் மிக்கவர்களை கருணையானன் அல்லா தன்னுடைய பேரர்களை கொண்டு கருணை காட்டுவான் உலகத்தில் யாரெல்லாம் பிறர் மீது கருணை காட்டுறாங்களோ அவங்க மீது அந்த கருணையானன் அல்லா கருணை காட்டுவான் இரகமும் மனசில்லாதது பூமியில் இருக்கக்கூடியவங்க மீது நீங்க கருணை காட்டுங்கப்பா அல்லா உங்களுக்கு கருணை காட்டுவான் பூமியில் வாழக்கூடிய மக்கள் மீது கருணை காட்டுங்கள் இரக்கம் கொள்ளுங்கள் ஏதாவது ரஹமத்துடைய பார்வையிலே மனிதர்களை பாருங்கள் அவன் படுற சிரமம் அவனுக்கு அவன் தலைவிதி அனுபவிக்கிறான் செத்து துளையட்டும் அப்படின்னு சொல்லி கடந்து போகாதீங்க உங்களால் என்ன முடியுமோ அதை செய்வதற்கு முயற்சியுங்கள் கருணையும் அன்பும் உருவமாக நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே வாழுங்கள் அப்படி வாழ்ந்தால் என்ன கிடைக்கும் கருணையாளன் அல்லாஹ் உங்கள் மீது கருணை காட்டுவான் ரஹமத்தை தன்னுடைய அருளை கொண்டு உங்களை நிரப்பமாக்குவான் என்று பெருமானா சன்னதாசன் சொன்னாங்க இப்போ கருணை என்பது அல்லாஹிடத்தில் இருக்கக்கூடிய பிரதான தன்மை பிரதான தன்மை நம்முடைய கருணைக்கும் அல்லாவுடைய கருணைக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது நிறைய வித்தியாசம் இருக்குது பொதுவாகவே நமக்கு ஏதாவது ஒரு டென்ஷன் ஆகிடுச்சுன்னா அல்லது யாராவது நம்மளை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்கன்னா முட்டிக்கிட்டு என்ன வரும் அப்படின்னா கோவம் வரும் முதல்ல கோவம் வரும் கோவம் தணிஞ்ச பின்னாடி தான் நம்ம ஏன் கோவப்பட்டோன்றதையும் சிந்திப்போம் ஏன் இந்த இடத்துல நடந்துக்கிட்டோம் அப்படிங்கிறதையும் யோசிக்கிறது எப்போன்னா அந்த கோவம் தனிஞ்ச பின்னாடி தான் ஒரு கதை சொல்கிறேன் பாருங்களேன் ஒருத்தவருக்கு ரொம்ப ஆசை வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் முன்னேறணும் மட்டும் கிடையாது தெருவில் நிறைய போகிற போகிற வர நேரமெல்லாம் நல்ல பெரிய பெரிய காரை பார்த்து பழக்கப்பட்டவர் அவருக்கு ஆசை நம்மளும் ஒரு நாள் இந்த மாதிரி கார் வாங்கி பெரிய பந்தாவாக போகணும் வீட்டு முன்னாடி அப்படி பிரம்மாண்டமாக நிப்பாட்டி வச்சுருக்கணும் விலை உயர்ந்த காரு அப்படின்றது அவருடைய ஆசை எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல அவர் வாழ்ந்தார் சின்ன கடையில் வேலை பார்த்தார் அடுத்து அவருடைய லைஃப் ஸ்டைல் மாறுது கொஞ்சம் அந்த சின்ன கடையை அவரே வச்சாரு அடுத்து அந்த ஒரு கடை ரெண்டு கடையாச்சு மூணு கடையாச்சு அப்படின்னு வாழ்க்கையில் கொஞ்சம் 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 கொஞ்சமாக ஏறி ஒரு நாற்பது வயசு வரும்பொழுது அவருக்கு நினச்சது நடந்துருச்சு அவர் நினச்ச கார் வாங்கிட்டார் அதை வீட்டுக்கு முன்னாடி நிப்பாடி வச்சுனாரு ஆனால் என்ன அப்படின்னா இருபத்தஞ்சி வயசில் கல்யாணம் ஆச்சு இப்போ வரையும் அவர் குழந்தை இல்லை ஒரு பதினஞ்சு வயசாக ஆயிடுச்சு குழந்தை இல்லை ஏங்கிக்கிட்டு இருக்கார் எப்படியாவது குழந்த வேணுமேன்னு சொல்லி தான் நினச்ச ஆசை கிடச்சிருச்சு குழந்தைன்னும் கிடைக்கல இறைவனின் நாட்டம் ஒரு சில நாட்கள் நகர்ந்தது அவருக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது பிறந்து உடந்தவங்க அந்த குழந்தையை ரொம்ப தூக்கி குஞ்சினாரு முத்தம் கொடுத்தாரு எல்லாம் செஞ்சார் அந்த குழந்தை கொஞ்சம் கொஞ்சமாக வளருது குழந்தையை எப்படி பார்த்துக்கிட்டாரோ அதே மாதிரி சொல்லப்போனால் அதை விட மேலே தான் காரை குழந்த மாதிரி பார்த்துக்கிட்டார் ஏன்னா அவருடைய லைஃப் லைஃப் லைஃப்பில் முக்கியமான ஆசை எங்கே போயிட்டு எங்கே வந்தாலும் முதல்ல ஊட்டுக்காரியை போய் முகத்தை பார்க்குறாரு இல்லையோ காரை போய் சுற்றி சுற்றி பார்த்துட்டு எங்கேயாவது ஸ்க்ராட்ச் இருக்கா அப்படின்னு பார்த்து டெஸ்ட் பண்ணி தான் உள்ளே போவார் இந்த குழந்தை கொஞ்சம் மூணுமா வளர்ந்து விளையாட்டு பருவத்துக்கு வந்தது விளையாட்டு பருவம்ட்டால் என்ன குழந்தை கையில் எடுத்து தான் தூக்கி போட்டு உடைக்கும் அதுக்கு தெரியுமா அதனுடைய மதிப்பு தெரியாது இந்த குழந்தை ஒரு நாள் என்ன செய்கிறதுனால அந்த காரில் போய் ஒரு ஒரு பெரிய ஆணியை வச்சு டீக்கீசிச்சதில் இவர் வெளியே வந்தால் பிறகு அதை பார்த்தோன்னு அவரால் ஜீரணிக்கவும் முடியல ஏன்னா வாழ்க்கையில் ஆசைப்பட்டு வாங்கின ஒன்று வந்தால் ஓங்கி ஒரு அற விட்டார் யாரை இருபது வருஷம் கழிச்சு பிறந்த அந்த குழந்தைய ஒரு அற விட்டார் டமால்னு போய் கீழே விழுந்துச்சு தலைப்பட்டு தலை உடஞ்சி ரத்தம் வருது தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுனாங்க போய் சேர்த்தாங்க ஐசியூல சேர்த்து முக்கியமாக அந்த பிள்ளைக்கு ட்ரீட்மெண்ட் ஓடிகிட்டு இருக்குது கோவம் கழிஞ்ச உடன்தான் நினச்சாரு ஐயோ பிள்ளையை அடிச்சிட்டமே ரத்தம் வந்துடுச்சே தலை உடஞ்சிடுச்சே அதுக்கான மருத்துவத்தான் செஞ்சாரு சரி வீட்டுக்கு போவோன்னு சொல்லி ஒரு கட்டத்தில் வந்து என்ன தான் அவன் கிருக்கி வச்சிருக்கான்னு தெரியலையேன்னு சொல்லி பார்த்தாரு தொடச்சி பார்க்குறாரு அந்த பையன் அதில் எழுதி வச்சுருக்கான் ஐ லை ஐ லவ் மை டேடின்னு எழுதி வச்சுருக்கான் என்னுடைய அப்பாவை நான் ரொம்ப பிரியப்படுறேன் அப்படின்னு எழுதியிருக்கான் அப்போ நினச்சி கை செய்தப்பட்டார் சார் நம்ம மேலே இருக்கக்கூடிய லவ்வை தான் அவன் நம்ம பையன் நம்ம கார் மேலே எழுதியிருக்கான் ஆனால் வந்து நிலத்தடுமாறி போய் அடிச்சிட்டமே மண்டையை உடைச்சிட்டோமே அப்படின்னு நினச்சார் இது ஒரு கதை பொதுவாகவே மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய இடரிலே முதலில் என்ன வரும் முட்டி கொண்டு கோபம்தான் வரும் அந்த கோபத்தை செழி செல்லுபடிக்கு முடிச்ச பின்னாடி தான் யோசிப்போம் ஆகா இதை ஏன் இப்படி பேசணும் இந்த இடத்துல ஏன் இப்படி நடந்துக்கிட்டோன்னு சொல்லி ஆனால் அல்லாஹின் தன்மை என்ன தெரியுமா அல்லாவுக்கு முதல்ல ரஹமத்து தான் வழிபடும் கோபம் வராது ரசூருல்லா சொன்னாக இந்த வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தை அல்லாவுடைய அரிசிக்கு மேலே எழுதி போட்டிருந்தான் அல்லாஹ் அல்லாவுடைய அரிசிக்கு மேலே எழுதப்பட்ட முக்கியமான வார்த்தை சில அறிவிப்புகளில் வந்திருக்குது அல்லாஹ் உலகத்தை படைக்கிறதுக்கு முன்னாடி எழுதி போட்டிருந்தான் அல்லது உலகத்தில் முதல் படைப்பை படைத்து முடித்தவுடன் எழுதி எல்லா தொங்கிட்டான் அதுக்கு என்ன அர்த்தம் என் கோபத்தை என் அருள் மிஞ்சிவிடும் என் கோபத்தை என் ரஹமத் மிஞ்சிவிடும் என கோபம் தான் செய்யும் என்னையவே இல்லைன்னு சொல்கிறான் சில பேர் எனக்கு இணை கற்பிக்கிறான் சில நபர் நான் எல்லாம் கேட்காமல் நடமாடி கொண்டிருக்கிறான் பல நபர் என்னை பார்த்தும் பார்க்காத மாதிரி கடந்து போய்கிட்டே இருக்கிறான் வரதான் செய்யும் கோபம்லாம் ஆனால் அந்த கோபத்தை மிஞ்சி என் ரஹமத் நிற்கும் நான்லாம் என் கோபத்தை மிஞ்சி என்னுடைய அருள் நிற்கும் என்றான் அல்லாஹ் எனவே தான் நண்பர்களே உலகத்தில் நாம் செய்யக்கூடிய பல சேட்டைகளுக்கு அல்லாஹ் நம்மை பிடிப்பதில்லை காரணம் அல்லாவுடைய ரஹமத்து நம்ம நிற்குது அல்லா வெயிட் பண்ணான் ஏன் அடியான் எப்படியாவது திருந்திடுவான் எப்படியாவது என்னை நோக்கி அவன் வருவான் நிச்சயமாக எப்படியாவது இடத்துல அவன் கையேந்துவான் கண்ணீர் விடுவான் நான் அந்த நாளை எதிர்பார்க்கிறேன் என்று அல்லாஹ் எதிர்பார்க்கிறான் இதுதான் மனுஷனுக்கும் அல்லாவிற்கும் இருக்கக்கூடிய கடனைக்கு வித்தியாசம் மனுஷனுக்கு முதல்ல கோபம் வரும் தான் யோசிப்பான் அல்லாவுக்கு முதல்ல கருணை தான் வரும் அவனுடைய கோபத்தை மிஞ்சி கருணை வரும் பல சந்தர்ப்பங்களிலே அதை அல்லாஹ் நிரூபித்து காண்பித்திருக்கிறான் அன்பு பெருமக்களே நபிகள் நாயகம் சல்லல்லா அலே சொல்லம் பல ரூபங்களிலே அதை நமக்கு விளக்கப்படுத்தி கேட்டிருக்கிறார்கள் நரகத்திற்கு தகுதியான ஒருவனை கூக்குரலிட்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒருவனை எடுத்து அவனை கொண்டு வந்து வெளியே அவன் கோரிக்கையெல்லாம் கேட்டு உனக்கு என்ன வேணும்னு கேட்டு அடுத்தடுத்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அந்த இடத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கடத்தி கொண்டு போய் அவனை சொர்க்கத்திலே வைத்தான் ஒரு அதீசர் இருக்கிறார் அந்த அதீசர் படிக்கும் படிக்கும்போதே சிரிப்பாங்க அல்லா சிரித்த நேரங்கள் இது அப்படின்னு நரகத்துக்குள்ளே போனவனை தூக்கி எடுத்து சொர்க்கத்திற்கு கொண்டு வந்தான் என்றால் அவனுடைய கலிசனமும் கருணையும் எவ்வளோ மகத்தானது நம்ம தான் விளங்காமல் இருக்கிறோம் நம்ம தான் அவனை புரியாமல் இருக்கிறோம் எனவே அன்பானவர்களே அந்த ரஹ்மானுடைய அந்த கரிசனத்தை உலகத்தில் நாமும் பெற வேண்டும் பெற வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் அந்த ரஹ்மானோடு நாம் நெருங்க வேண்டும் அந்த ரஹ்மானின் பெயரை திரும்ப திரும்ப சொல்ல வேண்டும் அல்லாஹ்வின் தூதர் சல்லா அலி சல்லமன் அவர்கள் தான் ஓதிய முக்கியமான அத்தியாயங்களிலே இந்த ரஹ்மான் சுலா முக்கியமானது சொல்லாங்க சொல்லாது சொல்ல ஒரு நாள் சஹாபாக்களை கூப்பிட்டு சொன்னாங்க இந்த அத்தியாயத்தை நான் மக்களிடத்திலே ஓதினேன் குறிப்பாக ஜின்களிடத்திலே ஓதினேன் அந்த ஜின்கள் எல்லாம் கண்ணீர் வடித்தது ஜிண்களெல்லாம் கண்ணீர் வடித்து சொன்னது யா யார் அசூர் அல்லா அல்லாஹுவின் தூதரே நாங்கள் அல்லாஹின் எந்த அக்காட்சியும் போய்விக்கவில்லை என்று சொன்னது நானும் இந்த அத்தியாயத்தை பல தடவை ஓதுனேன் நீங்க எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்களேன்னு கேட்டாங்க சாபாக்களை பார்த்து சஹாபாக்களை பார்த்தே இந்த கேள்வி கேட்டாங்கன்னா நம்மெல்லாம் நம்ம எல்லாம் எத்தனை தடவை இந்த அத்தியாத்த ஓதனும் எத்தனை முறை இதனுடைய செய்திகளை உள்வாங்கியிருப்போம் இருப்போம் ரஹ்மான் ஆகிய அல்லா தன்னுடைய இரு கரத்தை திறந்து வைத்துக் கொண்டு அடியார்களே வாருங்கள் என்று கூப்பிட தயாராக இருக்கிறான் நாம் வருவதற்கு எத்தனை நபர் தயாராக நிற்கிறோம் அதிலும் குறிப்பாக இந்த ரமதானுடைய பிந்திய பத்து நாட்கள் முழுவதும் முழுவதும் நாம் அல்லாகுவை நெருங்குவதற்கான உண்டான நாட்கள் அவனிடத்திலே பேசுவதற்கு கண்ணி வடிப்பதற்கான உண்டான நாட்கள் அவன் கருணையை கரிசனத்தை கேட்டு வல்கட்டாயமாக இழுத்து பிடிப்பதற்காக வேண்டிய உண்டான நாட்கள் எனவே அந்த ரப்பிடத்திலே அந்த ரஹ்மானிடத்திலே உளமுருகி கேட்போம் நம் எல்லா குற்றங்களையும் அவனிடத்திலே சொல்லுவோம் இன்றைக்கு ஒற்றைப்படை இரவு இருபத்தி மூன்றாவது இரவு முக்கியமான இரவு நம்முடைய பள்ளியிலே அல்லாவினர்லால் கடந்த வாரம் வருடங்களிலிருந்து இந்த இரவு பிந்திய பத்து நாட்களும் இரவிலே ஷியாமுல்லில் நடைபெறும் இந்த வருஷம் வந்து ஒரு நாள் விட்டு விட்டு வைக்கலாமேன்னு சொல்லி என்னுடைய தனிப்பட்ட விருப்பம் ஒரே ஆள் எல்லாத்தையும் போட்டு பார்க்குறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது அப்படின்றது காண்டி அதர் துணையமாக இருக்காங்க இருந்தாலும் ஆனால் முதல்ல இருபத்தி ஒன்றில் வச்சோம் நேற்று இருபத்தி ரெண்டு வைக்கலை ஆனால் நிறைய மக்கள் வந்துக்காங்க வந்து அதெல்லாம் செய்யாது நீங்கள் நாங்கள் தொடு ஓர்றோம் ஆர்வமாக இருக்கிறோம் நீங்கள் ஏன் வைக்காமல் இருக்கிறீங்க எங்களுக்காண்டி மறுபடி வைங்க அல்லாவினர் அதனால் இன்ஷா அல்லா இன்னையிலிருந்து கண்டினியூவாக இன்ஷால்லாம் ரமதான் முப்பது வரைய இரவு தொழுகை உண்டு கியாமல்லையில் தொழுகை உண்டு ரெண்டு மணிக்கு இன்ஷால்லா அனு அனைவரும் வாருங்கள் அந்த நடுநிசி நேரத்திலே சத்தமில்லாத அந்த சமயத்திலே அல்லாவிடத்தில் நம்முடைய சத்தத்தை உயர்த்தி கேட்டு நம் குரலை அவனுடைய அவனுடைய காதுகளுக்கு அவனுடைய உள்ளங்களுக்கு கொண்டு போய் சேர்ப்போம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட சிறந்த பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் நசிபாக்குவானாக ஆ மீன் வாஹிரு தாவானா அனில் அஹமது இல்லாஹி ரபுல்லமீன் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துள்ளாஹி வரகா نبيت صوم ربي المدائن فرضي رمضان هذه صلاتي لله تعالى عند رجلتي